சக்தி நகரில் பெண்கள் முளைப்பாரி ஊர்வலம். திருப்பூர் போயம்பாளையம் சக்தி நகரிலுள்ள சக்தி விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இதில் பக்தர்கள் முளைப்பாரி ஏந்தி சென்று நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். நாளை 5ஆம் தேதி திருப்பூர் வடக்கு போயம்பாளையம் பகுதி சக்தி நகரிலுள்ள ஸ்ரீ சக்தி விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ள அதுசமயம் முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. சக்தி விநாயகர் கோவில் முளைப்பாரி ஊர்வலம் நடந்தது. அதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு துர்க்கை அம்மன் உள்ளிட்ட சாமிகளின் உருவங்களை பொறித்த முளைப்பாரிகள் முன் செல்ல குழந்தைகள், பெண்கள் உட்பட 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஊர்வலமாக சென்றனர். போயம்பாளையம் கணபதி நகர் சக்தி நகரிலுள்ள 1 முதல் 2 வரை 3 ஆகிய விதிகள், கோவில் தோட்டம் உள்ளிட்ட ஒவ்வொரு தெருவிலும் உள்ள கோவில்களில் முளைப்பாரி போடப்பட்டு பெண்கள் கும்மி அடித்து ஏராளமான பக்தர்கள் குலவையிட்டு முளைப்பாரியை தலையில் சுமந்து ஊர்வலமாக வழுதூர் கிராமத்தை சுற்றி வந்தனர். முளைப்பாரி ஊர்வலம் மாலை 5 மணிக்கு சௌடேஸ்வரி அம்மன் கோவிலில் துவங்கி சக்தி விநாயகர் கோவில் சென்று வணங்கினர். பயிறு விதை போட்டவர்கள் பல நூறு கோடி பயன்பெறவும் எள்ளு விதை போட்டவர்கள் என்னாளும் வாழ்ந்திடவும் கானம் விதை போட்டவர்கள் கஷ்டங்கள் விலகிடவும் கடலை அவரை விதை போட்டவர்கள் அன்னை துர்க்கை அம்மனை நினைத்திடவும் என்று நவதானியத்திற்கு உரிய பாடல்களை பாடி அம்மனை நோக்கி ஆலயத்திற்கு வந்து அனைத்து செல்வங்களையும் அடைகின்றனர்.